முருகசாமி பேசினாப்பிள்ள உங்க தாத்தா போராடினாங்க உங்க அப்பா போராடினார் முருகசாமி போராடினாப்பல முருகசாமி அடுத்து முருகசாமி பையனை வந்து நாலு தலைமுறையா போராடிட்டு இருக்கிறோம் எதுக்கு இந்த பிள்ளைங்களுக்கு படிப்புக்கும் இந்த பிள்ளைங்களுக்கு வேலைக்கும் எவ்வளோ அநியாயம் அது எவ்வளோ அது ஆனா இன்னும் தீர்வு வரல ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு என்னதான் பிரச்சனை இந்த மக்கள் மீது உங்களுக்கு என்னதான் பிரச்சனை குறிப்பா தருமபுரி மாவட்டத்தின் மக்கள் மீது உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன கோபம் ஏன் இந்த மாவட்டத்தின் மக்களை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் என்ன பாவம் செய்தார்கள் இந்த தருமபுரி மக்கள் உங்களுக்கு ஏன் இந்த மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டீங்க நீங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஐந்து தொகுதியிலும் இந்த மக்கள் உங்களுக்கு தோல்வியை கொடுத்தார்கள் அந்த கோபமா வீணா போற தண்ணி காவிரி தண்ணி கடல்ல போற தண்ணிய ஒரு மூணு டிஎம்சி தண்ணி நீரேற்று மூலமாக கொண்டு வந்து இங்க இருக்கின்ற ஏரி குளங்களை நிரப்புங்க இதுக்கு என்ன செலவாகும் ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாடு பட்ஜெட் ஆண்டு முழுவதும் லட்சம் கோடி ஒரு ஆயிரம் கோடி செலவு பண்ண முடியாது உங்களுக்கு இந்த மாவட்டத்தில் உள்ள எண்பது விழுக்காடு மக்களுடைய பிரச்சனை தீரும் இந்த ஒரு திட்டத்தினால் அப்போ ஒரு நல்ல முதலமைச்சராக இருந்ததுனா இந்த ஒரு திட்டத்தினால் இவ்வளோ பெரிய பிரச்சனை தீரும்னா அதில் தான் நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கணும் நேரம் அனுமதி கொடுத்துருக்கணும் இல்லை தடம் இருக்குது ஒக்கடைக்கல் கூட்டுக்குடி திட்டம் தடம் இருக்கிறது அது போடணும் பைப்பு போடணும் பம்ப் வைக்கணும் அவ்வளோதான் அங்கே மடத்தில் ஏரியில் தண்ணி விட்டால் கிரேடியன்ட் மூலமாக நாகாவத்தி அணைக்கு போகும் இந்த பக்கம் முரப்பூர் வரைக்கும் இந்த பக்கம் போவோம் பாப்புரெட்டிப்பட்டி வரைக்கும் இந்த பக்கம் போகும் இப்படி எல்லா பகுதிக்கும் போயிட்டு இருக்கும் அவர் முரப்பூர் எல்லாம் இந்த திட்டம் வேண்டும் என்று எவ்வளோ போராட்டம் செய்ய வேண்டியதா இருக்கு பையன் பத்து லட்சம் கையெழுத்து அங்கத்தை தொடங்கணும் கடையெடுப்பு போராட்டம் நடத்தணும் மூணு நாள் நடைபயணத்தை மேற்கொண்டோம் மிகப்பெரிய ஐம்பதாயிரம் விவசாயிகள் வைத்து ஒரு போராட்டம் நடத்தணும் நாங்க அதுவும் நான் சொல்லிட்டேன் இந்த மாவட்டத்தில் காவிரி போது இந்த முதல் தண்ணியை முதல் அனுபவிக்கிறது யாரு நம்ம தான் நீங்க தான் இருக்கணும் ஆனா இல்லையே இப்படி இந்த மாவட்டத்தினுடைய மேற்கு எல்லையில காவிரி வடக்கு எல்லையில தென்பெண்ணை இரண்டு பெரிய ஆறுகள் இந்த மாவட்டத்துக்கு வழியா போயிட்டு இருக்கு மாவட்டத்துக்கு உள்ள போயிட்டு இருக்கு ஆனால் தண்ணி அனுபவிக்க முடியல எவ்வளவு பெரிய வருத்தம் இது இதனால் ஆனா எனக்கு ஒன்றே ஒன்று ஸ்டாலின் அவர் நிச்சயமாக செய்ய போறது கிடையாது இன்னும் ஒரு ஐந்து மாதம் பொறுத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் நம்ம ஆட்சி வரப்போம் நம்ம ஆட்சி உறுதியாக வரும் அப்போது ஆட்சி வந்து முதல் ஒரு மாதத்திலே இந்த திட்டம் அறிவிக்கப்படும் முதல் ஒரு மாதத்திலே உறுதியாக இது நான் கேரண்டி கொடுக்குறேன் உங்களுக்கு நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன் ஏன்னா இது திட்டம் இதில் தான் முதலீடு செய்யணும் நீ கொடுக்குற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் யாருக்கியா வேணும் அந்த திட்டம் அந்த ஆயிரம் ரூபாயினால என்ன பயன் அந்த என்ன பிரயோஜனம் அந்த குடும்பத்திற்கு நீ கொடுக்குற இந்த வாங்கி அந்த கையில டாஸ்மார்க் கடைக்கு போயிட்டுருக்கு அதனால் அதனால என்ன வளர்ச்சி தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சியா அந்த குடும்பத்துக்கு வளர்ச்சியா எதுவுமே கிடையாது நீர் பாசன திட்டங்கள் நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு அங்கே முன்னுரிமை கொடுங்கள் அதில் முதலீடு செய்யுங்கள் ஒரு நல்ல நிர்வாகம் அதில் தான் முதலீடு செய்ய வேண்டும் ஆனால் ஸ்டாலின் நல்ல நிர்வாகம் அவருக்கு தெரியாது இன்னொன்னு சொல்ற நிர்வாகம் என்னன்னு தெரியாது நிர்வாகம் என்னன்னு தெரியாது இப்படி ஒரு முதலமைச்சர் தமிழ்நாடு இதுவரைக்கும் பார்த்தது கிடையாது இப்படி ஒரு ஆட்சி தமிழ்நாடு பார்த்தது கிடையாது ஒரு மோசமான ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி விவசாயிகள்லாம் இன்னைக்கு நான் தமிழ்நாடு முழுவதும் பார்த்துட்டு வரேன் இந்த நூறு நாள்ல பார்த்துட்டேன் யார்கிட்ட போய் கேட்டாலும் திமுக பத்தி கேட்டாலும் அவ்வளோ கோபம் அவங்களுக்கு வருது யோ என்ன ஆட்சி நடத்துறாங்க குறிப்பாக பெண்கள் பெற்றோர்கள் விவசாயிகள் இளைஞர்கள் அரசு ஊழியர்கள் சொல்லவே வேண்டாம் எவ்வளவு ஏமாற்று அரசு ஊழியர்களுக்கு சாதாரண ஒரு பிரச்சனை அரசு ஊழியர்கள் கேட்கின்ற அந்த பழைய ஓய்வூதியத்தை கொடுங்கள் இன்றைக்கு வரைக்கும் நாலரை ஆண்டுகள் எவ்வளோ வாக்குறுதிகள் கொடுத்த திமுக ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திமுக அந்த வாக்குறுதிகளில் ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளில் வெறும் அறுபத்தி ஆறு வாக்குறுதிகளை மட்டும்தான் நிறைவேற்றிருக்கின்றார்கள் வெறும் பதிமூணு பர்சன்ட் வாக்குறுதியில் நிறைவேற்றிய திமுக ஃபெயிலான திமுக நூறு மார்க்குக்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க வெறும் பதிமூணு மார்க் எடுத்திருக்கிறாங்க பதிமூணு மார்க்னா ஃபெயில் ஃபெயிலான கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரலாமா வரக்கூடாது வர விடமாட்டோம் வர விடமாட்டோம்